Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
இன்று தங்கம் விலை அதிரடியாக குறைந்துள்ளது. சென்னையில் இன்று ஒரே நாளில் மட்டும் சவரனுக்கு ஆயிரத்து முன்னூற்றி இருபது ரூபாய் குறைந்திருக்கிறது. வெள்ளியும் கிராமுக்கு ஒரு ரூபாய் குறைந்துள்ளது. நேற்று ஒரு சவரன் தங்கம் எழுபத்தி இரண்டாயிரத்து முன்னூற்றி அறுபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டது. நேற்று ஒரு சவரன் தங்கம் எழுபத்தி இரண்டாயிரத்து முன்னூற்றி அறுபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டது. இன்று ஆயிரத்து முன்னூற்றி இருபது ரூபாய் குறைந்து எழுபத்தி ஓராயிரத்து நாற்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. அதே போல கிராம் என்று எடுத்துக்கொண்டால் நூத்தி அறுபத்தி ஐந்து ரூபாய் குறைந்து இன்று ஒரு கிராம் தங்கம் எட்டாயிரத்து எட்நூற்றி எண்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. இதனால் தங்கம் விலை ஒரு கிராம் மீண்டும் ஒன்பதாயிரத்துக்கு கீழ் சென்றிருக்கிறது. இன்று வெள்ளி விலையும் குறைந்துள்ளது. சென்னையில் வெள்ளி கிராமுக்கு ஒரு ரூபாய் குறைந்து நூத்தி ஒன்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. இந்தியாவின் மல்டி கமோடிட்டி எக்ஸ்சேஞ்சிலும் கூட தங்கத்தின் விலை கடுமையாக சரிந்திருக்கிறது. இதற்கு காரணம் என்று எடுத்துக்கொண்டால் அமெரிக்கா சீனா இடையேயான வர்த்தக பேச்சுவார்த்தைகள் அது சாதகமான ஒரு முடிவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. ஞாயிற்றுக்கிழமை கூட இந்த பேச்சுவார்த்தை நடந்திருக்கிறது. அப்போது சாதகமான முடிவு வந்திருப்பதால் தான் இப்படி ஒரு மாற்றம். அமெரிக்க அதிகாரிகள் சீனாவுடனான அமெரிக்க வர்த்தக பற்றாக்குறையை குறைக்க இரண்டு நாடுகள் மத்தியில் ஒப்பந்தம் விரைவில் கையெழுத்தாகும் என்று கூறியிருக்கிறார்கள். அதேவேளை சீன அதிகாரிகள் இந்த பேச்சுவார்த்தையில் இரண்டு நாடுகள் மத்தியில் ஒருமித்த கருத்து எட்டப்பட்டது என்றும் தெரிவித்திருக்கிறார்கள். இது தொடர்பாக ராய்டர்ஸ் செய்தி வெளியிட்டுள்ளனர். இதன் மூலம் அமெரிக்கா சீனா மத்தியிலான வர்த்தக போர் பதற்றம் குறைந்து வர்த்தக சந்தை மீண்டு வரும் என்ற ஒரு நம்பிக்கை முதலீட்டு சந்தையில் எட்டப்பட்டுள்ளது. இதனால் உலகம் முழுவதும் தங்கம் மீது செய்திருந்த முதலீட்டை தற்போது பங்குச் சந்தைகளில் ரிஸ்க் எடுத்து முதலீடுகளை செய்ய துவங்கிவிட்டார்கள். இதனால் தங்கம் விலை சரிந்தது. அதே வேளையில் இந்தியா பாகிஸ்தான் போர் ஒரு பக்கமும் இதில் மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்தியா பாகிஸ்தான் இடையே சனிக்கிழமை போர் நிறுத்தம் அமலுக்கு வந்தது. முதலீட்டாளர்களிடையே அது பதற்றத்தை குறைத்தது. இதுவும் இந்திய பங்குச் சந்தையில் முதலீட்டை அதிகரிக்க முக்கிய காரணமாக இருந்தது. சர்வதேச தங்க முதலீட்டாளர்கள் தற்போது காத்திருப்பது அனைத்தும் செவ்வாய்க்கிழமை வெளியாகவிருக்கும் அமெரிக்க நுகர்வோர் விலை குறியீட்டு தரவுக்காகத்தான், சிபிஐ டேட்டாவுக்காகத்தான். இது அமெரிக்க பெடரல் ரிசர்வ் வங்கியின் பணவியல் கொள்கை முடிவுகளுக்கு பின்பு இந்த பணவீக்க அளவுகள் வெளியாகும் காரணத்தால் அமெரிக்க பணவீக்கத்தில் புதிய பாதையை உருவாக்கலாம். இதன் மூலம் தங்கம் விலையை மேலும் இது பாதிக்கலாம் என கணிக்கப்பட்டுள்ளது. ரிலையன்ஸ் செக்யூரிட்டிஸின் மூத்த ஆய்வாளர் ஜிகர் திரிவேதி என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், குறுகிய காலத்தில் தங்கம் விலை மேலும் சரியலாம். வலுவான அமெரிக்க டாலர் மற்றும் புவிசார் அரசியல் பதற்றங்கள் குறைந்து வருவது முதலீட்டாளர்களின் பாதுகாப்பு சொத்துக்களின் தேவையை குறைத்து வருகிறது. அதனால்தான் தங்கம் விலை குறைகிறது என சொல்லியிருக்கிறார்.
இந்த ஆண்டு ஜனவரி டு மார்ச் காலாண்டை கடந்த ஆண்டுடன் ஒப்பிடும்போது இந்தியாவில் தங்கத்தின் தேவை பதினைந்து சதவிகிதம் குறைந்து நூற்றி பதினெட்டு புள்ளி ஒரு டன்னாக இருக்கிறது. விலை அதிகமாக உயர்ந்ததால் தங்கத்தின் அளவு குறைந்ததாலும் இறக்குமதி செய்யப்பட்ட தங்கத்தின் மதிப்பு இருபத்தி இரண்டு சதவிகிதம் அதிகரித்து தொண்ணூற்றி நான்காயிரத்து முப்பது கோடியாக உயர்ந்துள்ளதாக உலக தங்க கவுன்சில் தெரிவித்துள்ளது. நடப்பாண்டில் இந்தியாவின் தங்க தேவை எழுநூறு முதல் எட்நூறு டன்னாக இருக்கும் என உலக தங்க கவுன்சில் கணித்துள்ளது. இந்த ஆண்டின் தொடக்கத்திலிருந்து தங்கத்தின் விலை இருபத்தி ஐந்து சதவிகிதம் உயர்ந்துள்ளது. இப்போது இருபத்தி நான்கு கேரட் தங்கம் பத்து கிராமுக்கு ஒரு லட்சம் ரூபாயை நெருங்கி வருகிறது. தங்கம் இந்த அளவுக்கு உச்சத்திற்கு போவதால் மக்கள் அதனை வாங்க தயக்கம் காட்டி வருகிறார்கள். இது தொடர்பாக உலக தங்க கவுன்சிலின் இந்திய தலைமை நிர்வாக அதிகாரி சச்சின் ஜெயின் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், விலை உயர்வால் தங்கத்தை மக்கள் வாங்குவது குறைந்துள்ளது. இருப்பினும் நம் நாட்டில் கலாச்சார ரீதியாக தங்கம் முக்கிய இடத்தை பெற்றிருக்கிறது. மேலும் திருமண சீசனும் தொடங்குவதால் தங்கத்தின் தேவை அதிகரிக்கலாம் என கூறியிருக்கிறார்.
Subscribe to Oneindia and never miss an update.
Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.